Colchicum Q அப்படின்ற homeopathic medicine ஓட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அலோபதியிலையும் வந்து இதில் இருக்கிற ஆல்கலாய்ட்ஸை பிரித்து தனியாக டேப்லெட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டுலையுமே ஹோமியோபதியிலையும் அலோபதியிலையுமே இது மெயினாக வந்து gout டுக்கு தான் கொடுக்குறாங்க. So gout is and type of arthritis, ஒரு விதமான வாதம் தான் இந்த வாதம். ஸோ யூரிக் ஆசிட் அதிகமான அளவில் உடம்புல தேங்கி யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து ஜாயின்ஸ்ல அக்குமுலேட்டட் ஆகி இருக்கிற சின்ன ஜாயின்ஸ் அண்ட் பெரிய ஜாயின்ஸ்ல இருக்கிற ஸோ ஜாயிண்ட் ஏரியாஸ்ல அதிகமான யூரேட் கிறிஸ்டல்ஸ் வந்து டெபாசிட் ஆகி ஸோ இந்த ஆர்த்ரைட்டிஸ், இந்த வாதத்தை உருவாக்குது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த medicine வந்து அற்புதமாக வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து கோல்சிக்கம் ஆட்டம் நேல்ன்ற பிளான்ட்ல இருந்து டெரைவ் பண்ணப்படுற medicine தான். இதுக்குள்ளாடி ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ்னு பார்க்கும்போது colchicine என்ற முக்கியமான ஆல்கலாய்ட்ஸ் இருக்கு. இந்த ஆல்கலாய்ட்ஸ் தான் ஸோ இதோட மருத்துவ தன்மைக்கு பின்புறமா இருந்து உதவி செய்யுது. gout ன்றது வந்து ஒரு இன்போர்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசத்தினால நடக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ கிட்னி வந்து ஒழுங்கா யூரிக் ஆசிட்ஸை வந்து வெளியேற்றாம இருந்தாலோ, ஸோ இல்ல ஒரு சிலருக்கு அந்த ஜெனட்டிக்கா அந்த டெண்டன்சி இருந்தாலும் இந்த பிரச்சனை பெரிய அளவில் அவங்களோட உடம்புல தாக்கும். ஸோ இது வந்து நம்ம நார்மலா யூரிக் ஆசிட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த வேல்யூ வந்து ஒருத்தங்களுக்கு இப்போ ஒரு 7க்கு எபோ போகுதுனாலே அவங்களுக்கு யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகுறதுக்கு இந்த gout பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குறிப்பா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க அதிகமான இறைச்சி, நான்வெஜ் ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும். குறிப்பா ரெட் மீட்ஸ், மட்டனா இருக்கலாம், பீஃபா இருக்கலாம், இந்த மாதிரி இறைச்சிகளை அவாய்ட் பண்ணணும். பண்டி இறைச்சி இதெல்லாமே ரெடியூஸ் பண்ணணும். ஸோ ஃபுட்ல டயட்னு பார்க்கும்போது காஃபி, லெமன், ஆரஞ்சு ஜூஸ் இந்த மாதிரியான ஃபுட்ஸை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டே நம்ம இந்த colchicumன்ற medicines வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்டா அது வந்து லாங் டேர்ம் நம்ம எடுக்க எடுக்க அந்த யூரிக் ஆசிட் டெபாசிட் வந்து உடம்புல குறையும். ஸோ இந்த colchicine மிக முக்கியமா மூன்று விதமான ஃபங்க்ஷன்ஸை வந்து உடம்புல வந்து ஹெல்ப் பண்ணுது யூரிக் ஆசிட் டைம்ல. இது இருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அலோபதிக் medicine ல வந்து நிறைய விதமான medicine யூரிக் ஆசிட்ஸுக்கு இருக்கு. ஸோ homeopathy லையும் இருக்கு வேற medicines. பட் இதுல இன்ட்ரெஸ்டிங்லி அதுல அலோபியூரினோல் இது மாதிரியான medicines நிறைய இருக்கு. அந்த medicine ல சேஃபான medicine இந்த colchicine தான். இந்த colchicum பிளான்ட்ல இருந்து டெரைவ் பண்ற இந்த colchicine தான் ஸோ இருக்கிறதுலயே சேஃபான medicine. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு இந்த medicine வந்து லாங் டைம்ல ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் பார்க்கும்போது இது இன்ஹிபிட் த மைக்ரோ டியூபுலர் பாலிமரைசேஷன். அதாவது நியூட்ரோஃபில்ஸ் வந்து அந்த ஜாயின்ஸ்ல போய் டெபாசிட் ஆகும். யூரேட் கிறிஸ்டல்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகும்போது நியூட்ரோஃபில்ஸ் அந்த இடத்துல போய் அக்யூமுலேட்டட் ஆகி இன்ஃப்ளமேஷன் அதிகப்படுத்தும். அதே மாதிரி லியூகோசைட்ஸ் ஹீமோடாக்சிஸை ரெடியூஸ் பண்ணுது, இதனால இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் ஆகுது. அதே மாதிரி இன்டர்லியூக்கின் 1 பீட்டா ரெடியூஸ் ஆகுது. ஸோ இதுவும் gout இன்ஃப்ளமேஷனுக்கு முக்கியமாக பங்களிப்பாற்றக்கூடிய இன்ஃப்ளமேஷன். இந்த மாதிரியான மூணு முக்கிய ஃபங்க்ஷன்ஸ் இது பண்றதுனால ஸோ லாங் டைம் இந்த medicine ஐ எடுக்க எடுக்க யூரிக் ஆசிட் டெபாசிஷன் குறையும். ஸோ அதனால வர ஆர்த்ரைட்டிஸோட காம்ப்ளிகேஷன்ஸும் அந்த பிரச்சனைகளும் நல்லாவே குறையிறது ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதோட homeopathy யில வந்து இதை யூரிக் ஆசிட்டுக்கு மட்டும் இல்ல, rheumatoid arthritis and other inflammatory கண்டிஷன்ஸுக்கும் use பண்றாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான gout பிரச்சனை இருந்துச்சுன்னா டெஃபினட்டா இந்த medicines வந்து doctor ஓட பரிந்துரையோட ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினெட்லி நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தரும் medicine, எந்த விதமான பக்க விளைவும் இல்லாம.